அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SMC மறுசீரமைப்பு செய்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் விவரங்களை வந்து EMIS வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். அதனை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா SMC RECONSTITUTION 2024 to 26ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 3-4 வகையான பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து 75% பெற்றோர்கள் கொண்டதாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் உறுப்பினர் வந்து 50% இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறுப்பினருக்கு ஒரு மொபைல் நம்பரை மட்டும் தான் பயன்படுத்த வேண்டும். அதே மொபைல் நம்பர் இன்னொரு உறுப்பினருக்கு வந்து பயன்படுத்த முடியாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. உறுப்பினர் ஒவ்வொருவரும் தங்களுடைய கைபேசி எண்ணை மட்டுமே உள்ளீடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு உறுப்பினர்கள் அளித்த கைபேசி எண்ணை வேறொரு உறுப்பினருக்கு அளிக்க இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டகரிஸ் கொடுத்துட்டு கீழே ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஆட் மெம்பர்ஸ் அப்படிங்கிற காலம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் 8 தலைப்புகள் விகிதத்தில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சேர்பர்சன், அடுத்தது பார்த்திங்கன்னா வைஸ் சேர்பர்சன், HMs கொடுத்துருப்பாங்க, டீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அடுத்தது வந்து Parent Members கொடுத்துருப்பாங்க, அடுத்து லோக்கல் பாடி கொடுத்துருப்பாங்க, கல்வியாளர் கொடுத்துருப்பாங்க, முன்னாள் மாணவர்கள் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி 8 தலைப்பில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சேர்பர்சன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நேம் கொடுத்துருப்பாங்க. நேம் வந்து ஆங்கிலத்தில் நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. அடுத்தது உங்களுடைய ஜெண்டர் ஃபீமேல் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அடுத்தது கம்யூனிட்டி கொடுத்துருப்பாங்க. கம்யூனிட்டி அப்படிங்கிற டீட்டெயில்ஸில் அவங்க எந்த கம்யூனிட்டியில் வராங்களோ அந்த கம்யூனிட்டி வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து சப் கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அந்த சப் கேட்டகரி அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா டவுன் ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா பேரண்ட்டாக அல்லது பேரண்ட் வந்து CWS1 இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. அதில் எந்த கேட்டகரி வராங்களோ அந்த கேட்டகரி வைஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் பேரண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆதார் நம்பர். ஆதார் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. ஸ்டார் மார்க் போட்டது எல்லாமே நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். அடுத்தது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அவங்க 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து PG UG வரைக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பெற்றோர் வந்து எந்த நிலையில் இருக்காங்களோ அந்த இதை வந்து நீங்கள் கல்வி நிலையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து எங்கள் பெற்றோர் என்ன கல்வி நிலை அந்த கல்வி நிலையை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து அவங்களுடைய கல்வி நிலை வந்து கேட்டிருப்பாங்க. அதில் வந்து கல்வி நிலை, எழுத்தறிவு பெற்ற நிலையை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஆக்குபேஷன் கேட்டிருப்பாங்க. அந்த ஆக்குபேஷன் காலத்தை கிளிக் பண்ணி அவங்க எந்த தொழில்நிலை சார்ந்திருக்காங்களோ அந்த தொழில்நிலையை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த மாணவனுடைய பெற்றோர்கள் வந்து நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் 1 to elementary இருந்தால் 1 to 4 இருக்கக்கூடிய மாணவருடைய பெற்றோர்களை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அது மாதிரி உங்களுக்கு கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் மாணவனுடைய பெற்றோரை தேர்ந்தெடுத்துக்கிறேன். அதோட செக்ஷனையும் வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த செக்ஷனையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாணவர் செகண்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கக்கூடிய மாணவர் நேம் லிஸ்ட்டு காட்டும். அதில் எந்த பெற்றோரை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், அந்த பெற்றோர் மாணவர் வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. கீழே வந்து அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அட்ரஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. அடுத்தது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. வாட்ஸ்அப் நம்பரும் மொபைல் நம்பரும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டையும் வாட்ஸ்அப் நம்பரையும் இடத்துலையும் வாட்ஸ்அப் நம்பரை போட்டுட்டு மொபைல் நம்பரையும் அதே சேம் நம்பரை வந்து போட்டுக்கலாம். 10 MBக்கு வரைக்கும் அவங்களுடைய புகைப்படத்தை வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் சூஸ் the file அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அவங்களுடைய புகைப்படத்தை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ சேர்பர்சனுக்கான விவரங்களை வந்து பதிவேற்றம் செஞ்சாச்சு. அடுத்தது ஆட் நம்பரில் மறுபடியும் வைஸ் சேர்பர்சனுடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேம் முதல்ல என்னென்ன இப்போ கேட்டகரி வைஸ் நம்ம பார்த்தோமோ அதே டீட்டெயில்ஸ் தான் வந்து அதுலேயும் இருக்கும். அதுலேயும் வந்து ஸ்டார் மார்க் போட்டது எல்லாமே நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஹெச்எம்ஸோடைய கேட்டகரிஸில் எல்லாமே வந்து ஃபில்லாக இருக்கும். எல்லா தகவலுமே உங்களுடைய டீச்சர் ப்ரொஃபைல்லேருந்து எடுத்திருப்பாங்க. அவருடைய புகைப்படத்தை மட்டும் 10 MBக்குள்ளே வச்சு நம்ம அப்லோட் செய்தால் போதுமானது. அடுத்தது வந்து நம்ம டீச்சர்ஸு, உங்கள் SMC உறுப்பினரில் எந்த டீச்சர்ஸ் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்களுடைய நேமை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கான புகைப்படத்தை மட்டும் அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதையும் வந்து 10 MBக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பேரண்ட்ஸோட மெம்பர்ஸ், இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 உறுப்பினர்களுடைய நேமை வந்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரியே அதே சேம் காலங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு உறுப்பினரை ஆட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து நமக்கு ப்ளஸ் சிம்பிள் போட்டு வந்திருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி அடுத்த உறுப்பினர் வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இது மாதிரி வந்து மொத்தம் வந்து 12 உறுப்பினர்களை வந்து நம்ம சேர்த்துக்கொள்வதற்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வார்டு நம்பர்ஸ், இந்த வார்டு நம்பர்ஸ் வந்து 2 பேர் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டும். அவங்க டீட்டெயில்ஸும் வந்து நம்ம எல்லா காலங்களும் விடுபடாமல் ஃபில் பண்ணிக்கிங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து முன்னாள் மாணவர்களுடைய விவரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களும் வந்து சேம் அதே கேட்டகிரி வைஸ் தான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம அந்த கேட்டகிரி வைஸை ஃபில் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதில் வந்து மொத்தம் வந்து 4 பேர் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டும். இந்த வழிமுறை பின்பற்றி புதிதாக சேர்க்கப்பட்ட SMC மறுசீரமைப்பு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் வந்து நம்ம வந்து பெயர்கள் வந்து சேர்க்க வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.